வாழ்க வளமுடன், வாழ்வோம் நலமுடன். Ponraman கணேசன் யூடியூப் சேனல். இது நம்ம சேனல். நம்ம சேனலில் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, நான் பார்த்துட்ருக்க இடம் வந்து பார்த்திங்கன்னா துபாயில் ராசல் கைமான்ற ஏரியாவில் நான் பா வேலை பார்த்துட்ருக்க சைட் தான் இது. அந்த சைட்டில் நாற்பது டன் ஐம்பது டன் வரைக்கும் உள்ள மதிப்புள்ள ஒரு மிகப்பெரிய ஸ்ட்ரக்ஸ் பீமை தான் ஸ்ட்ரெஸ் பீமை தான் எரெக்ஷன் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு எட்நூறு டன் கெப்பாசிட்டி உள்ள ஒரு பெரிய கிரேன் வேணும்னு சொல்லி அதில் மெயின் கம்பெனிலேருந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு வந்தாங்க வந்திருந்தாங்க. அந்த க்ரெயின் வந்த ட்ரெய்லரவே பாருங்கள், எத்தனை ட்ரெய்லர் ஏற்றிட்டு வந்திருக்குன்னு. ஒவ்வொரு பேர் பார்ட்ஸை பூரா தனித்தனியாக பிரித்து ஏற்றிட்டு வந்திருக்காங்க. அது தனித்தனியாக பிரித்து ஏற்றிட்டு வந்து வச்சுருக்காங்க. இது வந்து எல்லாமே வந்துட்டு டன் கணக்கில் மொத்தமே அந்த க்ரெயின் வந்துட்டு பார்த்திங்கன்னா எட்நூறு டன் வெயிட்டு க்ரெயினேவும். அதில் எட்நூறு டன் கெப்பாசிட்டி வரைக்கும் தூக்கலாம். ஆனால் எவ்வளோ லென்த்து போகுதோ அந்த லென்த்தை பொறுத்து இருக்குது. நாங்கள் எரெக்ஷன் பண்ண போகிற பீம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நா நாற்பது டன்லேருந்து ஐம்பது டன்னுக்குள்ளே தான். அந்த பீம் எரெக்ஷன் பண்ணுறதை கடைசியில் காட்டுறோம். அதுக்காக எரெக்ஷன் பண்ணுறது அந்த பீமை அந்த க்ரெயினை வந்து அசம்பிள் பண்ணுறதுக்கு உண்டான ஒரு சின்ன ஒரு ஒரு நூறு டன் க்ரெயின்னு நினைக்கிறேன். அந்த க்ரெயினில் தான் தூக்கி எல்லாமே அசம்பிள் பண்ணுவாங்க. அதுக்கப்புறம் எல்லாமே அந்த பீமு பூம் இது தான் அசம்பிள் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. வரிசையாக எடுத்து வச்சு
பல்டி அடிக்க போகிறான். எப்படி படுத்துற போகிறான்?
ஒவ்வொன்றா எடுத்து ஃபிட் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இது கிட்டத்தட்ட வந்து ப்ராசஸ் பார்த்திங்கன்னா ஒரு நாலு அஞ்சு நாள் போச்சு, ஒரே நாள்லாம் முடியலை. அல்ஃபாரிஸ்ன்ற ஒரு பெரிய கம்பெனி தான் இது. இது வந்து பேக்கில் பேக் சைடில் வர பூமு தான் இது.
சைஸான போட்டா சைஸான நல்ல போட்டா எடுக்கிறியா?
பேக் சைடில் வர பூமே எவ்வளோ லென்த்தாக இருக்குன்னு பாருங்கள்.
அமுச்சு விடுவேன். காசு இருக்கு.
அதுதான் அந்த கிளாஸ் தெரியுது, ஸ்கொயராக தெரியல, அதுதான் ஆப்ரேட்டராக இருப்பார்.
எடுத்து போட்டுருமா?
இது மொத்தம் தொண்ணூறு மீட்டர் லென்த்துன்னு சொல்லி சொன்னாங்க.
ஆ,
அது எவ்வளோ மேலேயே அதுக்கு மேலேயே இருக்கலாம். எண்ணூறு டன் கெப்பாசிட்டி.
காசு எங்கே இருக்கு?
இது எவ்வளோ தூரம் வருதுன்றதை நீங்களே பாருங்கள்.
இந்த போட்டோ அமுச்சு விடு. நான் அன்னைக்கு நாளைக்குள்ள அமுச்சு போட்டா
இது சுற்றி வந்து பார்த்திங்கன்னா சைட்டை சுற்றி வரும் கடல் தான். கடலில் மண்ணை கொட்டி நிலத்தை உருவாக்கி தரையை உருவாக்கி அதில் பில்டிங் கட்டுறாங்க.
நான் அடிக்கிறத தான். யார் யாரு வந்தான் பாருக்கான்ட்டு வந்தான், தண்ணி அடிக்க போகிறான்.
அதில் கடல் மீன்லாம் நிறைய அந்த குளம் மாதிரி சும்மா ரவுண்டாக கட்டி வச்சுருக்காங்க.
பெருசாக பண்ணுமா நான் கேளு.
அதில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பெரிய திரண்டி மீன்லாம் பத்து கிலோ மீன் ரெண்டு மீன்லாம் வர பார்த்தோம்.
அவன் சொல்லலை, நான் தான் முடிவு பண்ணியிருக்கேன்.
இந்த இதுதான் இந்த இதுதான் ஊக்கு. இந்த ஊக்கில் இந்த ஹூக்கில் தான் இதில் தான் முப்பத்தஞ்சு டன் மதிப்புள்ள ஒரு ரோப்பு போடணும். மொத்தம் வந்துட்டு ஆறு ஆறு ரோப்பு நாலு ரோப் போடணும். நாலு ரோப் போட்டு அதில் செயின் பிளாக் வரும். செயின் பிளாக் போட்டு அங்கிட்டும் இங்கிட்டும் போட்டு செயின் பிளாக் போட்டு அடிக்கணும். அடித்து தான் இந்த பீமை தூக்குவோம். எவ்வளோ லென்த் வருதுன்னு பார்த்தீங்களா அந்த க்ரெயினேவும்.
சமைச்சிட்டு வந்தோம் போய் சாம்பார் வச்சுட்டு வந்தேன்.
அதுதான் அந்த க்ரைன் ஆப்ரேட்டர் இருக்க அந்த ரூமு. அது வந்து ஒரு மலையாளி தான் ஆப்ரேட் பண்ணுறாரு.
ம்.
இது பக்கத்தில் இருக்கிறது வந்து பூரா கவுண்ட்ரு வெயிட்டு.
எங்கே போகிற?
பேக்கில் முன்னாடி வெயிட்டு தூக்குறப்ப பின்னாடி கவுண்ட்ரு வெயிட்டு, அது வெயிட்டு தூக்கி கொடுத்து தூக்காத அளவுக்கு வெயிட்டு கொடுத்து பேலன்ஸ் பண்ணும்.
போயிட்டா போயிட்டா. ம். சாம்பார் வச்சுட்டு வந்தேன்.
அந்த பின்னாடி இருக்கிறதெல்லாம் எல்லாமே கவுண்ட்ரு வெயிட்டு தான்.
சாம்பார் ஆ ம்.
அது ஒரு கல் வந்துட்டு மேலே இருக்க அந்த ஒரு கல் கோடு மாதிரி தெரியுதா, அந்த ஒரு கல் மட்டுமே பத்து டன்னு.
நான் கருகாம்பாளையம் தான். நானும் வெளியே போகிறேன். திருப்பி வந்துடணும். ஆ.
அதை சுற்றி வந்து கடல் தான்.
ம், காலைல வந்தேன்.
அவ்வளோ அழகாக இருக்குன்னு பாருங்கள், நல்லா நீல கலரில். ரோப் ஃபிட் பண்ணிகிட்ருக்காங்க.
படம் நல்லா வந்தாச்சா? பார்த்தாச்சா?
ரோப்பை ஃபிட் பண்ணிட்டு எரெக்ஷன் பண்ணணும். இப்போ வந்துட்டு பார்த்திங்கன்னா தூரத்துலேருந்து அந்த கிரேனை தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு, இந்த பூமை தூக்க முடியாதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் வீல் வச்சு பக்கத்தில் நகட்டி கொண்டு வந்து பக்கத்தில் வந்ததும் தூக்குவாங்க.
சரி சரி. ம். ம். ம்.
அதுக்கப்புறம் தான் பின்னாடி கவுண்ட்ரு வெயிட்டு மாட்டி அதுக்கப்புறம் பீமை தூக்குவாங்க.
ம். யாருக்குள்ள வரமா என்ன இது? ஓகே.
இதை நான் ஃபாஸ்ட்டாகவே கொஞ்சம் ஃபாஸ்ட்டாகவே ஓட்டி விட்ருக்கேன்.
ஆ ஓகே.
தெளிவாக நல்ல வீடியோ ரொம்ப லென்த்தாக போகுது. கொஞ்சம் ஹெச்டி குவாலிட்டி நல்லா தெளிவாக இருக்கணுன்றதுனால கொஞ்சம் ஃபுல்லாகவே இருக்க அப்படியே இருக்கட்டும்ன்ட்டு விட்டுருக்கேன். இதுதான் அந்த செயின் பிளாக் போட்டு லெவல் பண்ணுறது, அப் டவுன் லெவல் பண்ணி எரெக்ஷன் பண்ணணும். அதுக்கு மேலே இருக்க ப ஃப்ளைவுட் இதெல்லாம் வந்து ஸ்கபோல்டிங், அதில் ஏறி நடந்து போக வர்றதுக்கு எரெக்ஷன் பண்ணிட்டு அதில் போய் வர இந்த ரோப் தூக்கி போடணும் செய்யணும். அதுக்காக அந்த ஸ்கபோல்டிங்கு. ஒரு வழியாக க்ரேனு தான் அந்த ஸ்ட்ரெஸ் பீமை தூக்கியாச்சு. எரெக்ஷன் பண்ணால் கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்லோவாக இறங்கிட்டுருக்கு.
ஹலோ.
இது பார்க்குறதுக்கு சின்னதாக தெரியும் இந்த பீம் வந்துட்டு, ஆனால் இதோட லென்த் வந்து பார்த்திங்கன்னா முப்பது மீட்ரு பதினஞ்சு மீட்ருக்குள்ளே, ச சாரி இருபது இருபத்தஞ்சி முப்பதுக்குள்ளே இருக்கும்.
ஆ.
இருபத்தஞ்சி மீட்ருக்குள்ளே இருக்கணும். இங்கே இருபத்தஞ்சி மீட்ரு வரும் லென்த்து. நீளமான பீம் தான். இந்த கவுண்ட்ரு வெயிட்டு பார்த்து பார்த்தீங்களா, பின்னாடி வந்துட்டு வெயிட்டு அப்படியே தூக்கிட்டு நிற்கும்.
ஆ.
கே கீழே கேப் இருக்கும், அதில் தான் பேலன்ஸ் பண்ணி நிற்கிது. உள்ள எரெக்ஷன் ஆன ரெண்டாவது நாள் இது தூக்குனது,
ஆ.
இது ரெண்டாவது நாள் தூக்குனது தான். எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.